ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் குக்கிங் சேனலில் சூப்பரான அட்டகாசமான சுவையில் chicken fry தாங்க செய்ய போகிறேன். இந்த ஃப்ரை செய்கிறதுக்கு முதல்ல மிக்ஸி ஜாரில் 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேன். இதோட கால் மூடி தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். ஒரு பவுலில் அரைச்சி விழுதை சேர்த்துக்கிறேன். இதில் க்ளீன் பண்ண சிக்கன் துண்டுகளையும் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு மசாலா சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 2 ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து சிக்கன் நல்லா பிரட்டிக்கிறேன். எண்ணெய் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு பட்டை கல்பாசி சேர்த்து வதக்குறேன். பட்டையும் கல்பாசியும் வதங்கிய பிறகு சிறிது கருவேப்பிலையும் சேர்த்து வதக்குறேன். இப்போ சிக்கன் துண்டுகளையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்குறேன். சிக்கன் கொஞ்சம் வதங்கிய பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன். இந்த சிக்கனை மூடி போட்டு நல்லா வேக வைக்கிறேன். இந்த சிக்கன் எண்ணெய் பிரியும் வரை நல்லா வேக வச்சு ஃப்ரை பண்ணுறேன். இப்போ சூப்பரான chicken fry ரெடி ஆயிடுச்சுங்க.